ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரு. இதில் வந்து சூடு போட்டு ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டுக்கிட்டு இதில் உப்பு, நாட்டு உப்பை கொட்டணும். நாட்டு உப்பை கொட்டிட்டு ஓரளவு இது பண்ணிவிட்டு ஓரளவு நிறையா தான் கொட்டியிருக்கு. கொட்டிட்டு அப்புறமா கம்ஃபோர்ட்ஸு நாலு திரகம், நாலு ரூபா. திரகம் வந்து துபாய் வார்த்தை தான் வருது. இது மாதிரி இதில் இதை பிச்சு ஊற்றிக்க சொல்கிறாங்க. ஊற்றி சொல்லிட்டு அந்த உப்பை வந்து நல்லா கலவி வைக்க சொல்கிறாப்புல. கலவியாச்சு. கம்ஃபோர்ட் இதை இப்படி மூடி வச்சுட்டா எங்கே வேணாலும் வச்சுக்கலாமா, ரூமில், ஹாலில், எந்த இடத்துல நமக்கு ஸ்மெல்லாக இருக்கணுமோ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி செஞ்சு பார்ப்போம். செஞ்சு பார்த்த பிறகு ஸ்மெல் எப்படி வரும், நல்லா ஸ்மெல்லாக இருக்குது. பார்ப்போம் என்ன எவ்வளவு பக்குவத்தை கொடுக்குதுன்னு, எவ்வளோ ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம் சார். Okay, bye.